இன்றைக்கி பீர்க்கங்காய் கூட்டு செய்ய போகிறேன். அதை செஞ்சு காமிக்க போகிறேன். இது வந்து பீர்க்கங்காய் வீட்டில் விளைஞ்சது, எங்கள் சித்தப்பா வீட்டில் காய்ச்சது. இது வந்து அதுக்கு தேவையான வெங்காயம் ரெண்டு, ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதை பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகாயை சும்மா ரெண்டாக கீறினா போதும். வெங்காயத்தையும் தக்காளியும் மட்டும் பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இதையும் தோல் சீவிட்டு அந்த தோலை கூட சட்னி அரைப்பாங்க. இந்த தோலில் பருப்பு உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சு இந்த தோலையும் வதக்கிட்டு சட்னி அரைப்பாங்க. ஆனால் நான் இப்போ வந்து இந்த கூட்டு செய்கிறது எப்படின்னு தான் நான் செஞ்சு காமிக்க போகிறேன். கூட்டுக்கு வந்து இந்த தோலை நீக்கிட்டு உள்ளே இருக்கிற இதை மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பும் துவரம்பருப்பு சாம்பார் பருப்பு ரெண்டையும் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். கழுவிட்டு கொஞ்சமாக ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வேக இது ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், துவரம்பருப்பு பாசிப்பருப்பு ரெண்டுமே போட்டிருக்கேன் இதில். அப்புறம் இந்த பீர்க்கங்காயை இந்த மாதிரி தான் தோல் சீவணும். பீலர் வச்சு இந்த மாதிரி சீவி இந்த தோலை தான் சட்னி அரைச்சிக்கலான்னு சொல்கிறேன். வதக்கிட்டு அரைக்கணும். உளுத்தம்பருப்பு சட்னி அரைக்கணும்ல, அதே மாதிரி தான் அதோட இந்த தோலை வதக்கிட்டு இதையும் சேர்த்து வச்சு அரைக்கணும். புளி, உப்பு, மிளகா எல்லாம் வச்சு, தேங்காய் இதெல்லாம் உளுத்தம்பருப்பு வறுத்து வச்சு அரைக்கணும். அதுவும் நான் செஞ்சு காமிக்கிறேன் முடிஞ்சால். பீர்க்கங்காய் கூட்டு செய்கிறதுக்கு அடுப்பில் பாத்திரம் வச்சுருக்கிறேன். அப்புறம் பீர்க்கங்காயை தோலை சீவிட்டு இந்த சைஸில் நறுக்கி வச்சுக்கணும். தோலோடு போடக்கூடாது. தோலை சீவிட்டு இந்த மாதிரி இதை விட இன்னும் பொடியாக கூட நறுக்கிக்கலாம் கூட்டுன்னா. இதை போட்டு சாம்பாரும் வைக்கலாம். இப்போ நான் செய்ய போகிறது கூட்டு, ஓகேவா? இந்த மாதிரி நறுக்கி வச்சுக்கணும் பீர்க்கங்காயை. அதுக்கு தேவையான வெங்காயம் ரெண்டு, தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ரெண்டு, கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி போடுறதுனாலும் போடலாம், இருந்துச்சுன்னா போடுங்க. இது எல்லாத்தையும் இந்த மாதிரி ஷேப்பில் பொடியாக நறுக்கி வச்சுக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சு உங்களுக்கு கூட்டு செய்ய ஆரம்பிக்க போகிறேன். அதுக்கு பருப்பை வேக வச்சுட்டேன். துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் ரெண்டும் சேர்த்தே ஒரு ஐம்பதுலேருந்து நூறு கிராம் அவ்வளோதான், அந்த அளவு வர மாதிரி ஒரு குட்டி டம்ளரால் ஒரு டம்ளர் ரெண்டும் கலந்து எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் வேக வச்சு வச்சுட்டேன். குக்கரில் வெந்து இருக்குது, அதை சைடில் வச்சுருக்கிறேன். அது சவுண்டு குறைஞ்சோன்னா அது நான் திறந்து காமிக்கிறேன். இப்போ நான் தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன்னா, இது கறிவடகம் போட்டு தாளிக்க போகிறேன். கறிவடகம்ன்றது தெரியாது அப்படின்ற மா தெரியாது இல்லை இப்படி தெரிஞ்சாலும் இது எங்ககிட்ட இப்போ கையில் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க வெறும் கடுகு ஜீரகம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கலாம். கறிவடகம் தான் போடணும்னு கிடையாது, கடுகு ஜீரகம் போட்டு தாளிச்சுக்கலாம் கூட்டுக்கு.
இப்போ இதில் இருக்க இந்த தண்ணி ட்ரை ஆகட்டும்னு வச்சுருக்கேன். இந்த இந்த ஸ்பூனால் ஒரு நாலு ஸ்பூன் இல்லாட்டி அஞ்சு ஸ்பூன் எண்ணெய், நான் கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடு ஏறட்டும். எண்ணெய் சூடாகாமல் பொரிக்கக்கூடாது. இந்த கறி வடகம்னா நான் என்னன்னு நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே. கறி வடகம்னா இதுலேயே கடுகு, வெந்தயம், சீரகம், சோம்பு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் சேர்த்து இது வந்து பண்ணி வச்சுப்பாங்க. வருஷத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு காய வச்சு வச்சுப்பாங்க. இது வருஷ கணக்காக கிடக்கும் அப்படியே, இது கெட்டே போகாது. நல்லா காய வச்சு உருட்டி வச்சுப்பாங்க. இங்கே தமிழ்நாட்டில் அது மாதிரி ஒரு பழக்கம் உண்டு. தஞ்சாவூர் சைடு உண்டு, மற்ற ஊரில் இருக்கான்னு எனக்கு தெரியல. இப்போ எண்ணெய் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பருப்புலேயும் நான் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், இதுலேயும் போட்டுக்கிறேன். காரத்துக்கு இது மிளகாயும் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள் கொஞ்சமாக போட்டால் போதும், ரொம்ப போடக்கூடாது. கூட்டுனா கொஞ்சம் காரம் கம்மியாக தான் இருக்கும், போதும். இதில் இப்போ உப்பும் போட்டுக்கிறேன். உப்பும் கம்மியாக போடுங்க, கூட்டுக்கெல்லாம் இந்த காயெல்லாம் தாங்காது, உப்பு தாங்காது. ரொம்ப போட்டு உப்பு கறிக்க வச்சிடாதீங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை போட்டுடலாம். இது ஒரே ஒரு தக்காளி தான், பெருசாக இருந்ததுனால ஒன்றேன்னு போட்டிருக்கேன். இதுலேயே இந்த காயையும் போட்டுருவோம். நல்லா பிஞ்சாக இருக்குது பீர்க்கங்காய், வீட்டில் காய்ச்சதுன்றதுனால சூப்பர் காய்.
பக்கத்தில் தான் எங்கள் சித்தப்பா வீடு இருக்குது. அதனால் சித்தப்பா வீட்டிலேருந்து அவங்க வீட்டில் போட்டிருக்க காயெல்லாம் எனக்கு அப்பப்போ கொடுப்பாங்க. கொஞ்ச நேரம் இதை தட்டை போட்டு, தண்ணியெல்லாம் ஊற்றலை, நான் எதுவுமே ஊற்றலை. இதை அப்படியே கொஞ்ச நேரம் நான் மூடி வைக்கிறேன். பாருங்கள், துவரம்பருப்பும் பாசிப்பருப்பும் குட்டி டம்ளரால் ஒரு டம்ளர் போட்டது வேக வச்சு நல்லா இந்த மாதிரி குழைவாக வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் எண்ணெய், ஒரே ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் போட்டு வேக வச்சுருக்கேன். இப்போ இதை ஓப்பன் பண்ணி இந்த பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம்ல, அதை நான் மிக்ஸ் பண்ணுறேன். இதுக்கு நம்ம புளியெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை, தக்காளியில் இருக்க புளிப்பு போதும். பொரிச்ச குழம்பு மாதிரி தான் இது. இதை கடைசியாக ஊற்றுறதுக்கு இது தேங்காயும் சீரகமும் அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை இதில் சேர்த்துருவேன். காய் இன்னும் வேகணும். தேங்காயும் சீரகத்தையும் கலந்துருவோம். கலந்து நல்லா காயை வேக விடணும். காய் நல்லா வேகிற வரைக்கும் மூடி வைக்கணும். காய் நல்லா பிஞ்சு காய் தான், அதனால் சீக்கிரம் வெந்துடும்.
இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு. பார்ப்போம். இந்த மாதிரி கொதிக்கணும். கொதிச்சதுனா தான் அந்த மிளகாத்தூள் வாடையெல்லாம் போகும், பச்சை வாசனையெல்லாம் போய் காய் நல்லா வெந்துருச்சு. இதில் நீங்கள் கடைசியாக கொத்தமல்லி இருந்துச்சுன்னா தூவுங்க, என்கிட்ட இல்லைன்னு நான் போடலை. அவ்வளோதான். இது வந்து பீர்க்கங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இது என்னோடய மெத்தடில் நான் செஞ்சு காமிக்கிறேன். ஓகே, thank you. இவ்வளோ நேரம் பொறுமையாக என்னோடய வீடியோவை பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம் நீங்கள், இல்லை சப்பாத்திக்கெல்லாம் கூட தொட்டு சாப்பிட்லாம்.